ஹாய், வெளியில் கிளம்பியாச்சு. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமியில், அதனால் சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். தேக்கால இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக போடுறேன். பாய்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்கிற மாதிரி வீரமாகாளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே வந்தால் கீழே சரியான கூட்டம். அப்படியே க்யூவில் அர்ச்சனத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே மேலே உள்ள வாலில் இருக்கும்ல அந்த சித்திரங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோ. இதில் ஒன்று ஒன்றும் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இது வந்து அந்த கதைகள்லாம் தெரிஞ்சவங்களுக்கு பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும் சொல்லுவோம்ல. இது லாங் வீடியோவாக எப்போவாவது போட்டோம்னா அதை பற்றி ஒன்று ஒன்றையும் பற்றி சொல்கிறேன். இந்த பக்கம் நடராஜர் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், அப்படியே தக தகன்னு கோல்டன் கலரில். இந்த பக்கம் துர்க்கை அம்மனுக்கு வேற சிறப்பான அலங்காரத்தில் காட்சி தந்தாங்க. நம்ம காளியம்மனை பாருங்கள் என்ன ஒரு கம்பீரமாக இருக்காங்கன்னு. காளியம்மனுக்கு சன்னதிக்கு மேலே உள்ளது. நான் அர்ச்சனைக்கு வாங்கியிருந்தேன், அதனால் அர்ச்சனைக்கும் கொடுத்துட்டு பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தோம், அதையெல்லாம் உள்ளே கொடுத்துட்டேன். அடுத்து நெய் தீபம் ஒன்று வாங்கி ஏற்றிட்டு இருந்தேன். சரி இவங்க இந்த எல்லாரும் பொதுமக்கள்லாம் கொடுக்குற பூ மாலை எல்லாமே சாமிக்கு இது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அடுத்த செட்டு அர்ச்சனையெல்லாம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது வரைக்கும் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு சாமியை நல்லா கும்பிட்டதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டது, அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா நல்லா கிட்டத்தில் இருந்து பார்க்குறதுக்குள்ள இடமும் இருந்துச்சு. ஆனால் கூட்டமாக இருந்தாலும் ஓரளவுக்கு போய்கிட்டே தான் இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு மன நிறைவு. ஏன்னா திடீர்னு எதிர்பார்க்காம கிளம்பிக்கிட்டு இருந்தோம் அன்னைக்கு. அப்படியே அந்த பக்கம் திருப்பி வரையில மறுபடியும் துர்க்கையை பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், அடுத்ததாக அம்மன் மாரியம்மன் இருப்பாங்க, பெரிய நாயகி அம்மன் எல்லாருமே இருந்தாங்க. எங்களுக்கு குலசாமி வந்து பெரிய நாயகி அம்மன். அப்புறம் அவங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அந்த பக்கம் வரையிலே பின்பக்கமாக பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, சாம்பார் சாதம். நான் என் ஃப்ரெண்டெல்லாம் இப்போ சாப்பாடு வாங்கி அங்கேயே அன்னதானம் கொடுத்ததை வாங்கி சாப்பிட்டுட்டு சைடில் வந்தோம். அழகாக சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த லிங்கத்தோட அபிஷேகம் பண்ணையில் பால் ஊற்றி இது பண்ணையில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் இதில் எழுதுன்னு. அதை பார்க்கையிலே கண்ணுக்கு அவ்வளோ மனசு அப்படியே நிறைவாக இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இந்த கோயிலில் இப்போ தான் நான் முத முதல்ல வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணையில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா எப்போவுமே அபிஷேக டயத்துக்கு நான் இருக்க மாட்டேன் இந்த கோயிலில். ஏன்னா நாங்கள் வந்துட்டு வர சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமேங்கிறதுக்காகவே போயிடுவோம். அப்போ அந்த பக்கம் வந்து ஹோமம்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அப்படியே கொடிமரத்துக்கிட்ட சுற்றி வந்துட்டு காளியம்மாவை பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு நல்ல ஒரு தரிசனத்தோடு இன்றைக்கி சிறப்பாக அமைஞ்சிச்சு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு.
கரெக்டாக சென்டருக்கு நேராக வந்து எடுக்கவும் கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிச்சு. ஏன்னா யாரும் மறைக்காதனால ரெண்டு பக்கமும் ஆளுங்க கரெக்டாக இருந்ததுனால. இப்போ அவங்களோட தீபாரணையோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க எல்லாரும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எனக்கு மனசு திருப்தி அளிக்கிறது சொல்லுவோம்ல, திருப்தியாக இருக்கும். நான் அங்கே போயிட்டு வந்துட்டேன்னா என் மனசு நிறைவாக இருக்கும் அப்படியே.